நண்பர்களே வணக்கம். இன்றைக்கு ஒரு மகத்தான விஷயம். நாம் பொதுவாக என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், சிறியது இது பெரியது இது என்று நினைப்பதுதான். சிறியதும் பெரியதும் பிரபஞ்சத்திற்கு அளவே அல்ல, இரண்டுமே ஒன்றுதான். உங்கள் மனம் என்ன நினைக்கிறதோ அதுதான். அதை பெற்றுத்தருவது என்பது பிரபஞ்சத்தினுடைய வேலையாக இருக்கிறது. இது பெரிதான ஒன்று, இது கிடைப்பதற்கு மிக அரிதான காலமாகும் என்று சொன்னால் அப்படியே ஆகும். இது சிறிதானது, எனவே இது உடனே கிடைத்துவிடும் என்று சொன்னால் அது உடனே கிடைத்துவிடும். ஆனால் பிரபஞ்சத்தை பொறுத்தவரையில் மிக அற்புதமான ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அதற்கு ஒரு ரூபாயும் ஒன்றுதான், 100 கோடி ரூபாயும் ஒன்றுதான். அந்த 100 கோடி ரூபாய் பெறுவதற்கு நமக்கு காலதாமதமாகும் என்று நாம் நினைத்தால் அதன்படியே ஆகும் என்பதுதான் பிரபஞ்ச விதியாக இருக்கிறது. கால தாமதம் என்பதும் காலம் என்பதும் பிரபஞ்சம் எடுத்துக்கொள்கிற ஒரு வேலையே அல்ல, அது நாம் மனம் எடுத்துக்கொள்கிற வேலையாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கிற பொழுது நம்மை பொறுத்தவரையிலே நம்முடைய மனம் என்ன நினைக்கிறதோ அதுவாகவே ஆகிறது என்பதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதியாக இருக்கிறது நண்பர்களே. எனவே நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஈர்ப்பு விதியை பற்றி அதை பற்றிய வல்லுநர்கள் கூறுகின்ற மிக முக்கியமான கருத்து என்னவென்றால், நாம் பிரபஞ்சத்திடம் நம்ப வேண்டும், அதன்படி நாம் நம்முடைய செயலை வகுத்து கொள்ள வேண்டும், அதற்குரிய வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்பது மட்டுமே. அந்த வகையில் பார்க்கிற பொழுது நிச்சயமாக எல்லாமே சாத்தியம்தான். இந்த கால தாமதம் என்பதும் அளவு என்பதும் நிச்சயமாக அது பிரபஞ்சத்திற்கு இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டு நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே எல்லாமே கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமேயானால், நாம் கேட்பது அனைத்தும் பெரிதினும் பெரிது கேள் என்று சொன்ன பாரதியாரை நினைவு கூர்ந்து மிக அற்புதமான முறையிலே நாம் கேட்டு பெற முடியும் என்பதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதியாக இருக்கிறது. ஆக மனதினுடைய தடையை வெல்வது என்பது மிக மிக முக்கியம் என்பதுதான் இந்த காணொளி தருகின்ற அற்புதமான செய்தி நண்பர்களே. எனவே ஒரு ரூபாய் என்றாலும் ஒன்றுதான், 100 கோடி ரூபாய் என்றாலும் ஒன்றுதான், 1000 கோடி ரூபாய் என்றாலும் பிரபஞ்சத்திற்கு ஒன்றுதான் என்று நம்புங்கள். அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. எனவே நம்முடைய சிந்தனைகளை மேம்படுத்துவது என்பது நம்மிடத்திலேயே உள்ளது என்பதுதான் மிக மிக முக்கியம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.